சேப்பாக்கம் உதயநிதி ஸ்டாலின் வேதாரண்யம் கே தேவரத்தினம் மதுரவையல் பத்மபிரியா குன்னம் எஸ்எஸ் சிவசங்கர் திருக்கோவிலூர் கௌதம சிகாமணி நாகர்கோவில் ஹெலன் டேவிட்சன் பெரம்பூர் ஜோயல் திருவெரும்பூர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலங்குடி சி வி மெய்யநாதன் குறிஞ்சிப்பாடி எம்ஆர் கேபி கதிரவன் நெய்வேலி சபா ராஜேந்திரன் காங்கேயம் எம்பி சாமிநாதன் ராசிபுரம் மா மதிவேந்தன் கிணத்துக்கடவு குறிஞ்சி பிரபாகரன் சேலம் மேற்கு எஸ்ஆர் பார்த்திபன் சேலம் வடக்கு ஆர் ராஜேந்திரன் சேலம் வடக்கு ஆ ராஜேந்திரன் மடத்துக்குளம் ஜெய ராமகிருஷ்ணன் திருவிடைமருதூர் கோவி செலியன் ரிஷிவேந்தயம் வசந்தம் கார்த்திகேயன் சங்கராபுரம் தா உதயசூரியன் கீழ்பென்னாத்தூர் கூ பிச்சாண்டி ஆத்தூர் ஐ பெரியசாமி பூந்தமல்லி ஆ கிருஷ்ணசாமி குமாரபாளையம் மதுரா செந்தில் ஆவடி எஸ் எம் நாசர் தாம்பரம் எஸ்ஆர் ராஜா திருவள்ளூர் விஜி ராஜேந்திரன் திருப்பத்தூர் கேஆர் கருப்பன் சோளிங்கநல்லூர் அரவிந்த ரமேஷ் நகர் தாயகம் கவி அணைக்கட்டு தொகுதி ஏபி நந்தகுமார் காஞ்சிபுரம் சிவிஎம்பி எழிலரசன் ஜோலார்பேட்டை கா தேவராஜி பர்கூர் டி மதியழகன் சங்கரன் கோவில் ராஜா கரூர் வி செந்தில் பாலாஜி பட்டி பழனியப்பன் தூத்துக்குடி கீதா ஜீவன் மதுரை கிழக்கு தொகுதி மூர்த்தி ஓசூர் ஒய் பிரகாஷ் முதுகுளத்தூர் சபா ராஜேந்திரன் ராதாபுரம் அப்பாவு ஈரோடு கிழக்கு தொகுதி விசியர் சந்திரகுமார் அம்பா சமுத்திரம் ஈரோடு மேற்கு தொகுதி எஸ் முத்துசாமி திருவாரூர் தொகுதி பூண்டி கலைவாணன் ஆலந்தூர் தாமோ அன்பரசன் அண்ணாநகர் தொகுதி கார்த்திக் மோகன் டிஆர் ராஜா மன்னார்குடி ஏவா வேலு திருவண்ணாமலை திட்டக்குடி சிவி கணேசன் விக்ரவாண்டி தொகுதி அன்னியூர் சிவா மாதவரம் எஸ் சுதர்சனம் மிருகம்பாக்கம் ஏஎம் வி பிரபாகர் ராஜா தியாகராய நகர் ராஜா அன்பழகன் துறைமுகம் தொகுதி சிற்றரசு சைதாப்பேட்டை தொகுதி மா சுப்பிரமணியன் ஆர்கே நகர் தொகுதி பி கே சேகர்பாபு கொளத்தூர் தொகுதி மு ஸ்டாலின் தென்காசி சிவபத்மநாதன் பழனி ஐபி செந்தில்குமார் தருமபுரி தடங்கம் பே சுப்பிரமணி வீரபாண்டி தொகுதி டாக்டர் பிரபு ஆயிரம் விளக்கு தொகுதி டாக்டர் எழிலன் நாகநாதன் மதுரை மத்திய தொகுதி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கோவை வடக்கு தொகுதி ராஜீவ்காந்தி நத்தம் தொகுதி ஆண்டி அம்பலம் மானாமதுரை தமிழரசி சிவகங்கை பூர்ண சங்கீதா சின்னமுத்து திருச்சுளி தங்கம் தென்னரசு திருச்சி கிழக்கு இனிஹோ இருதயராஜ் ராஜபாளையம் தங்கபாண்டியன் பத்மநாதபுரம் மனோ தங்கராஜ் கன்னியாகுமரி சுரேஷ் ராஜன்